உழ்ஹிய்யா கொடுக்கப்படும் பிராணிகள் எத்தனை வயதுடையதாக இருக்க வேண்டும்?
நாம் கொடுக்கக்கூடிய உல்ஹியாவுடைய பிராணியுடைய வயசு என்ன அப்படிங்கிறதையும் நாம் புரிந்து கொள்ளணும். மூன்று பிராணிகளை நாம் உழ்ஹிய்யா கொடுக்கிறோம். ஆடு, மாடு, ஒட்டகம். ஒட்டகமாக இருந்தால் ஐந்து வருடங்கள் இருக்க வேண்டும். ஐந்து வருடங்கள் நிரம்பிய ஒட்டகத்தை தான் நம்ம குர்பான் கொடுக்கணும். மாடாக இருந்தால் இரண்டு வருடங்கள் பூர்த்தியாக இருக்க வேண்டும். ரெண்டு வருஷம் முடிஞ்சு மூன்றாவது வருஷம் ஆரம்பமாக இருக்கணும். அப்பதான் நம்ம குர்பான் கொடுக்க முடியும். ஆடாக இருந்தால் ஹனஃபி மதுஹப் பிரகாரம் ஒரு வருடம், அது வெள்ளாடாக இருந்தாலும் சரி செம்மறி ஆடாக இருந்தாலும் சரி ஒரு வருடம் முடிந்திருக்க வேண்டும். அதை நம்ம உழ்ஹிய்யா கொடுக்கலாம். ஆனால் ஷாஃபி மதுஹபா இருந்தா வெள்ளாடாக இருந்தால் இரண்டு வருடங்கள் பூர்த்தியா இருக்க வேண்டும். செம்மறி ஆடாக இருந்தால் ஒரு வருடம் பூர்த்தி ஆனாலே போதும். இந்த ஆடு விஷயத்துல மட்டும் ஷாஃபி மதுஹபிலும் ஹனஃபி மதுஹபிலும் கருத்து வேறுபாடு இருக்கிறது. ஹனஃபி இமாம் சொல்றாங்க ஆடாக இருந்தா ஒரு வருஷம் போதும், எந்த ஆடா இருந்தாலும் பிரச்சனை இல்லை, அது செம்மறி ஆடா இருந்தாலும் சரி வெள்ளாடா இருந்தாலும் சரி ஒரு வருடம் பூர்த்தியாட்டா கொடுத்துடலாம். ஆனா ஷாஃபி இமாம் சொல்றாங்க இந்த வெள்ளாடா இருந்தா ரெண்டு வருஷம் பூர்த்தி ஆகணும், செம்மறி ஆடா இருந்தா ஒரு வருஷம் போதுண்டு. காரணம் என்ன? இந்த கருத்து வேறுபாடு ஏன் தெரியுமா ஏற்பட்டுச்சு? நம்ம ஏற்கனவே நம்ம சொல்லப்பட்டது உங்களுக்கெல்லாம், எந்த ஒரு கருத்து வேறுபாடும் இமாம்களுக்கு மத்தியில வந்தாக்கா அது ஹதீஸனுடைய ஆய்வின் அடிப்படையிலே தான் அப்படின்ட்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒவ்வொன்றுக்கும் எத்தனை வயசுங்கிறத சொல்லி காட்டல. ஆட்டுக்கு இத்தனை வயசு, மாட்டுக்கு இத்தனை வயசு அப்படிங்க அவங்க சொல்லி காட்டல. அதே நேரத்துல லா ததுபஹு இல்லா முசின்னத்தன் என்று சொல்லி தந்தார்கள். அதுக்கு என்ன அர்த்தம்னு கேட்டா வயதுள்ள பிராணியை நீங்கள் குர்பான் கொடுங்கள். இந்த ஹதீஸ் முஸ்லிம்ல பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அப்ப நல்ல வயதுள்ள அப்படிங்கிற வார்த்தை ஹதீஸ்ல வந்திருக்குது. அப்ப வயது உள்ள அப்படின்னு சொன்னா எப்படி எடுக்கிறது அப்படிங்கும் பொழுதுதான் அது தகுந்தவாறு இருக்கணும். இப்ப ஒட்டகம்னு சொன்னா அஞ்சு வருஷம் ஆனாதான் ஒரு வயதானது, மாடுன்னு சொன்னா ரெண்டு வருஷம் ஆனாதான். இப்ப அதுல எல்லாம் கருத்து வேறுபாடே கிடையாது. இப்போ ஆடுன்னு வரும் பொழுது செம்மறி ஆடு ஒரு வருஷம் ஆனாலும் கூட நல்லா பெரிய கொளுத்ததாக அது இருக்குதும், அதனால பிரச்சனை கிடையாது. ஆனா வெள்ளாடு அப்படி இல்லைங்க, அதுல வளர்ச்சி கம்மி, அதனாலதான் கருத்து வேறுபாடு வருது. வெள்ளாடா இருந்தா ரெண்டு வருஷம் ஆயிருக்கும்னு ஷாஃபி இமாம் சொல்றாங்க. இல்ல ஆடும் அப்படி ஒரு வருடம் ஆனாலும் கூட அந்த வயதுக்கு வந்த ஒரு சூழ்நிலையில அது இருக்கும், குர்பான் கொடுக்கிற தகுதியை பெற்றுவிடும் என்பது ஹனீஃபா இமாம் சொல்லி தர்றாங்க. ஆகவே இந்த பிராணிகளுடைய சொல்லப்பட்ட இந்த வயது வரம்புகளை நாம் கவனித்து உழ்ஹிய்யா கொடுக்க வேண்டும்.